எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக இலங்கையின் அரசு சேவைக்கு புதியவர்கள் இணைத்து கொள்ளப்பட இருக்கின்ற விடயம் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அண்மையில் அமைச்சரவை இதற்குரிய அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. இதன் அடிப்படையில் மொத்தமாக 26,095 பேரை உடனடியாக அரச சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கின்றன. இதில் 23,344 பேர் இலங்கை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. மீதம் இருப்பவர்கள் முகாமைத்துவ உதவியாளர்கள் உட்பட இதர சேவைகளுக்கு இணைத்துக் கொள்ளப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதற்குரிய விண்ணப்பங்கள் மாகாண சபைகள், அதே நேரம் மத்திய அரசாங்கத்தின் உரிய அமைச்சுகள் ஊடாக விரைவில் வர்த்தமானி மூலமாக அறிவித்தல் விடுக்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. எனவே வினைத்திறனான அரச சேவையை, அரச பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்கு வெற்றிகரமான அரச ஊழியர்கள் அவசியமாகிறது என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருப்பதாக அண்மையில் ஜனாதிபதி கூறியிருந்தார். பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கேட்டு வீதிகளில் இறங்கி போராடுவதை விட வெற்றிகரமான முறையில் போட்டி பரீட்சைகளுக்கு முகம் கொடுப்பதற்கு தயாராகுமாறு கேட்டிருந்தார். இதன் அடிப்படையில் அந்தந்த பிரமாண குறிப்புகளின் அடிப்படையில், ஒவ்வொரு சேவைக்கும் இருக்கின்ற பிரமாண குறிப்புகளின் அடிப்படையில் உரிய மாகாண சபைகள் விண்ணப்பங்களை கோர இருக்கிறது. இந்த விண்ணப்ப கோரலின் போது நீங்கள் தகமை உள்ளவர்கள், பட்டதாரிகள், அதே நேரம் உயர்தர தகமை உள்ள பல சேவைகளுக்கும் தொடர்ச்சியாக விண்ணப்பங்கள் கோரப்பட்டு வருகின்றன. அண்மையில் கிராம உத்தியோகத்தர் பதவிக்கு சாதாரண தரம், அதே நேரம் உயர்தர தகமை கொண்டவர்களே பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். அதே நேரம் முகாமைத்துவ உதவியாளர்கள் சேவைக்கும் உயர்தர தகமை உள்ளவர்கள் பல சந்தர்ப்பங்களில் இணைத்து கொள்ளப்பட்டார்கள். எதிர்காலத்திலும் சில சந்தர்ப்பங்களில் உயர்தர தகமை உள்ளவர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே பட்ட தகமை, அதே நேரம் உயர்தர தகமை கொண்டவர்கள் வந்து போட்டி பரீட்சைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். விரைவில் இதுக்குரிய விண்ணப்பங்கள் வந்து அந்தந்த அமைச்சுகளினால் அல்லது மாகாண சபைகளினால் கோரப்படும். இவ்வாறு கோரப்படுகின்ற போது நீங்கள் விண்ணப்பங்களை முறையாக சமர்ப்பித்து வினைத்திறனான முறையில் உங்களுடைய பரீட்சையை நிறைவு செய்து அரசு சேவையில் இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கின்றன. எனவே புதிய அரசாங்கம் புதிய சிந்தனையின் அடிப்படையில் மிக விரைவாக விண்ணப்பங்கள் கோரப்பட இருக்கின்ற இந்த 26,095 அரச தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு அனைவரும் தயாராகுவதோடு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். பல தகவல்கள் இதன் மூலமாக உங்களுக்கு வழங்கப்படும். அதே நேரம் விண்ணப்பங்கள் கோரப்படுகின்ற போது அந்த அறிவித்தல்களை எங்கள் சேனல் ஊடாக உங்களுக்கு வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம். எனவே எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே நேரம் நோட்டிஃபிகேஷன் ஊடாக வருகின்ற அலர்ட்களை பார்வையிடுவதன் மூலமாக நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.